வணக்கம் அனைவருக்கும். ஓ, நாம் எங்கு இருக்கிறோம்? அதுபோல நம்மை பூட்டு போடப்பட்டுள்ளது. கேமராக்கள்.
அது என்ன?
பயப்பட வேண்டாம், நீங்கள் எங்களிடமிருந்து ஓட மாட்டீர்கள். எங்கள் முறை அதுவில்லை.
அவர்கள் அதை பார்த்துக் கொள்ளட்டும். புதன், ஏதேனும் யோசனை உள்ளதா?
நாம் காற்றோட்ட வழியாக தப்பி செல்ல முயற்சிக்கலாம். இது ஒரு மோசமான எண்ணம்.
யாரோ உங்களை அழைத்தார்கள்.
பூட்டினை திறப்போம்.
ஓ பாரு வின்ஸ்டி, இந்த நாய்.
ஓ my கடவுளே. ஹலோ நாயே, எங்களுக்கு சாவிகள் வேண்டும். என்னை கடிக்காதே. ஓ இல்லை, அது ஒரு விருப்பமில்லை. நாம் என்ன செய்ய முடியும்? ஏதும் யோசனைகள் உன்னிடம் உள்ளதா? எலும்புக்கூடு. எழுதிவிட்டேன். நான் ஒரு தப்பும் திட்டத்தை கண்டுபிடித்தேன். நீ விரைவாக காவலர்களை தவிர்க்க வேண்டும். ஓ ஓ ஓ.
நான் வெளியே இருக்கிறேன்.
போட்டி, நீ எனக்கு பஞ்சங்குசம் கொடுப்பாயா? எனக்கு சில எலும்புகள் வேண்டும்.
பார்க்கலாம். அருகில் நண்பா, நீ என்கின்ற நக்கல்கள் இருக்கின்றன.
அவளிடம் பேசாதீர்கள்.
பயப்படாதே, நாங்கள் உன்னை நன்றாக பராமரிக்கிறோம். எனக்கு மன்னிக்கவும். தயவு செய். நாய் பார்க்க முடியாத போது சாவிகளை எடுத்து விடலாம். பாய் பாய் பாய். இதை திருடுங்கள்.
மனிதனே.
வேசிய கொடு, அது மிகச் சிறப்பு.
ஏய் ஓ ருக்ஜரு, நம்முடைய யூனிஃபார்ம்களை அகற்றி விடுவோம். கைதிகள் போல தோன்ற விரும்பவில்லை. சரியாவும்.
ஹே, இன்னும் யார் சம்பந்தப்பட்டவர்?
உண்மையா?
அவர்கள் எங்கே?
அலாரம்.
சிறைவாசிகள்.
நல்லது நல்லது நல்லது. யாருக்குமே குபித்து கிடையாது.
அவர் அங்கிருந்து வருகிறார்.
இங்கே வா அமைதியாக.
நான் பார்க்க விரும்புகிறேன். பாருங்கள், இது ஒரு வரைபடம்.
என்ன? யார்?
கூரே.
ஒரு நிமிஷம்.
ஆர்ப்போம். ஆம், நான் நினைத்தது போலத்தான். எங்கிலும் லேசர்கள்.
அற்புதமான வேலை லிஞ்சே. என்னை நம்புங்கள்.
இந்த சமரகங்கள் வழியாக நான் நகர்ந்து செல்கிறேன்.
ஆமா, ஹூ. ஹேய், பார்த்தீர்களா? நீங்கள் ஏற்கனவே இங்கே இருக்கிறீர்களா? சரி.
வெளியேறும் இடம் எங்கே என்பதை அறிய வரைபிறையை படிக்கலாம்.
ஓ, எனக்கு பசிக்கிற மாதிரி இருக்கிறது. சாப்பாடு போகலாமா? சரியா?
சரி, எனக்கு நொறுக்கு தீனி சாப்பிட வேண்டும். பிடிச்சேன். அவர்கள் லேசர்கள் மூலம் எப்படி வந்தார்கள்? நமக்கு தேவை இருப்பது அடையாள குறிப்பு அமைப்பை மடக்க வேண்டும். நான் உங்களை பிடிக்கிறேன் கைதிகளே. நீங்கள் என்னிடமிருந்து தப்ப முடியாது.
எங்கு அவர்கள் இருக்கலாம் என்று என்னால் தேட முடியும் என்று நினைக்கிறேன்.
பிடிக்கப்படவில்லை என்று தோன்றுகிறது. அருண், அருண், கிரீமியான கஞ்சி சாப்பிட நேரமாச்சு.
இது பார்க்கவே பலகாரமா இல்லையே. உனக்கு நான் பொறாமைப்படவில்லை.
இது தெரிகிறது SM. சரி, பரவாயில்லை, இதையே சாப்பிடுகிறேன். ஆஃப், இந்த ஆரஞ்சு முழுக்க காய்ந்தும் அருவருப்பாகவும் இருக்கிறது. எனக்கு இது பிடிக்கவில்லை. இந்த காற்றோட்டத்திலிருந்து அவனை வெளியே விடு. அதை திறக்க ஒரு கைப்பிடியும் இருக்கிறது. உனக்கு என்ன தெரிவு வெட்னஸ்டே?
நன்றாக செய்தாய் எனிட். அவர்கள் எங்களை ஆல்ரெடி தேடுகிறார்கள் போல் உள்ளது. விரைவாக மறைவில் செல்.
நான் இந்த தடைகளின் வழியாக செல்ல முடியுமா? நாம் இங்கே மறைவோம்.
அருமை.
அருகே உள்ள இந்த அலமாரியை நான் தேர்ந்தெடுக்கிறேன்.
நீ என்னிலிருந்து தப்பிக்க முடியும் என்று நினைக்கிறாயா? உன்னால் வெற்றி அடைய முடியாது. எப்படியும் உன்னை நான் காண்பேன். பார்ப்போம். அவள் மிகவும் அருகில்தான். நான் ஒருவரை கேட்டேன். ஓ பாலகாரம், நான் முழு நாளாக எதையும் சாப்பிடவில்லை. ஐயோ, இது மிகவும் பழையது.
அருமை.
இது உண்ணக்கூடியதல்ல. அது குப்பையில் போக வேண்டியதுதான். என்னோட யூகப்படி பெண் பிள்ளைகள் இங்கே இல்லை போல. நான் வேறெங்கேயாவது பார்ப்பேன்.
அவள் ஏற்கனவே புறப்பட்டு விட்டாளா? நான் நூடுல்ஸ் ஊரட்டுகின்றேன். புதன்கிழமை, நீ சரியாயிருக்கிறியா? இதிலிருந்து வெளியேற வேண்டிய நேரம் இது.
சரி, நான் ஒப்புக்கொள்ள வேண்டும். நீங்கள் கண்டிப்பாக சரியே உள்ளீர்கள். உள்ளவா? நான் பின்தொடர்கிறேன்.
நடுக்கமாக. ஓ, வாங்க.
இங்கே ஒருவேளை கொஞ்சம் நேரமாக இருந்திருக்கலாம் என்று தெரிகிறது. எனக்கு சிலந்தி ஜாலங்கள் ரொம்பவும் பிடிக்காது.
வாங்க, அழுத்துங்க.
இங்கே இருந்து வெளியேற வழி இருக்கிறது, ஆனால் நான் அதை திறக்க முடியவில்லை. நாம் விரிசல் போக வேண்டும். சிற்றூரினால் செல்லுவோம். லின்சி.
அது வெறுமனே ஒரு அழகான சிநேகிதி. அவற்றை பிரதிகினம் பார்க்கிறேன். வாருங்கள்.
மன்னிக்கவும் சிறிய நண்பா.
Cool cool cool. அவர்கள் எங்கு சென்றார்கள்? என் பயிற்சி பயனுள்ளதாக இருக்கிறது. என்ன? ஓ, பாருங்கள், நாம் இங்கே நுழையலாம்.
அது ரகசிய இடமா? நாங்கள் ஜிம்மில் இருக்கிறோம். இந்த படத்தை பாருங்கள், பாருங்கள். புதன்கிழமை, பெரிய கோலங்கள். உண்மையில் உங்களுக்கு உடற்பயிற்சி செய்ய பிடிக்கும்.
பார்ப்போம்.
வாவ், நான் பலவாண்டா.
என்ன நினைக்கிறாய்? ஞாபகம் தவறி விடுகிறாய். நாங்கள் உண்மையில் சிறையை தப்பிக்கிறோம். இப்படி நீங்கள் எங்களை உதவ போவதில்லை.
1 2 3.
இது
இல்லை, இல்லை, இங்கிருந்து போய்விடலாம்.
என்ன நடக்குது? ஏன் இப்படி பார்த்தீர்கள்? ஓ கடவுளே,
குளியலறையில் உங்களுக்கு சிறுநீர் கழிக்க வேணுமா? ருகா, புகைகளின் வழியாக தப்பி போவோம்.
நீ என்ன செய்யறேன்னு பார்க்கலாம்.
ஓ, உடனே என்ன மகே வாங்கு தம்பி, அது சீக்கிரமானதாக இருக்கிறதா?
என்ன சொல்றது என்றால் நான் உயிருடன் இருக்கிறேன்.
இது மிகவும் ஓ லென்ஸ்னி. சரி, போராடுவோம். இது பேர் வீர நண்பர்களின் பேரான்றது. வா.
நிறுத்து, பார்.
அச்சோ, அங்கே.
இந்த பெண்கள் எங்கே உள்ளனர்? அவர்கள் மிகவும்
உண்மையில்
அருமையான புகைப்படம். இப்போது நீங்கள் எவருடன் தொடர்பு கொண்டுள்ளீர்கள் என்பதை அறிய முடியும். நான் படுத்து பார்லத்தை எடுத்து பார்த்து நீண்ட காலமாகிறது.
ஆம், நிச்சயமா. ஒரு நிமிஷம்.
அது மற்றும் அங்கு இது சிறையில் இருந்து வெளியேற ஒரு புதிய வழி, ஒரு காற்றோட்டம். ஆம், அவையெல்லாம்.
வணக்கம் வாழ்க்கை. பிரிந்துட்டு சீக்கிரம் சந்திப்போம். வருத்தம். அவங்க யார்?
நான் உன்னை பிடிக்கிறேன், இதோ பார்.
நீ என்ன செய்கிறாய் என்று நினைக்கிறாய்? வேகமாக ஓடி போவோம்.
எனக்கே கேட்காதே.
நீங்க எங்க போறீங்க? ஒரு நிமிஷம் காத்திருங்க.
That's
விசாரித்து பார்ப்போம்.
எல்லாவற்றையும்
இங்கே வாருங்கள்.
பாருங்கள், வென்ஸ்பை. ஒரு வெளியேறும் கதவு இருக்கிறது. அதை கிட்டத்தே திற. வாருங்கள் வென்ஸ்பை. நான் சிந்திக்கிறேன். ஆமாம், சிறந்த திட்டம். அது நான் தான்.
ஹே, நீ சாவிகளை தேடுவதில்லை என்கிறாயா?
ஒரு நொடிக்கு. ஓ இல்ல, அது சரியில்லை.
பிடிக்குது.
ஸ்டிங்.
திருத்தி, இந்த யூனிகார்மை பாருங்கள்.
அதற்கு ஜெண்டு சோதப்புலர். இப்போது நாம் இந்த இருக்கிறோம். நீங்க எங்களை அடையாளம் காண இயலாது.
நிச்சயமாக. ஓ இல்லை, காவலர் இங்கே வருகிறார். என்ன?
நிறுத்து. ஒரு விசைய கண்டுபிடிச்சு போர்ஜிடம் செல்லலாம்.
வா, அதை
பேட்டேன்.
ஏய், அவர்கள் எங்க போனார்கள் மறுபடியும்? இது தெளிவாக உள்ளது. அவங்க குழியை கண்டுபிடித்து விட்டார்கள்.
நான் உடனே திரும்பி வருகின்றேன்.
அனைத்து இடுகைகளும் புதன்கிழமை மற்றும் அது இலவசம்.
முரட்டுத்தனமானது. என்ன?
மேல்நிலை தளத்தில் பாதுகாப்பு. மேல்நிலை தளத்தில் பாதுகாப்பு.
ஆஹா.
இல்லை.
இல்லை. Bye bye. நல்ல நாளாக இருக்கட்டும்.
அம்மா.
இல்லை, அது நீதி இல்லை. பரவாயில்லை.